ஓம் சாய்ராம். அனந்த கோட்டி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மம் ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. நமது Gopuram Tv நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தை பருகி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆறுது. இதில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணும்போது வெளியில் ரொம்ப கோபமாக இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தா கூட உள்ளுக்குள்ளே அவ்வளோ மெழுகாக உருகக்கூடிய அதே நம்ம ஷீரடி சாய் மாதிரியே அவருடைய தோற்றமும் அவருடைய செயல்பாடுகளும் இருக்கிறது வந்து நம்மளை இன்னும் மேலே மேலே சாய் பக்தர்கள் அனைவரையும் இவா ரெண்டு பேரும் வேறு இல்லை அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி காமிக்கிறது பாருங்கள். நம்ம போன எபிசோடில் கூட பார்த்தோம், ஒரு சின்ன குழந்தை கண் பார்வை இல்லாமல் வரார். அந்த சின்ன குழந்தைக்கு அருள் பண்ணும்போது கூடவே ரொம்ப ஒரு அகம்பாவத்தோடு ஒரு குரூப் அவரை பார்க்க வரவால அவர் வந்து இவங்களுடைய சந்தேகத்தையும் தீர்த்து வச்சு குழந்தைக்கும் அனுகிரகம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக அனுப்புகிறார் அப்படின்னு. ஆனால் வெளியில் பார்க்கும்போது கோபமாக இருக்கிற மாதிரி இருப்பார். இப்போ இன்னொரு அத்தியந்த பக்தர் ஒருத்தர், பக்தர்னாக்கா ஆன்மீகத்தில் கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சவர்னு வச்சுங்களேன், ராமகிருஷ்ண புவா மட்டே அப்படின்னு பேர். அந்த ராமகிருஷ்ண புவா மட்டே வந்து அக்கல்கோட்டுக்கு வரார். சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கீர்த்தனைகள்லாம் பாடுறார். நல்ல புராணங்கள் தெரிஞ்சவர், கீர்த்தனைகள் பாட தெரிஞ்சவர் அவர். அப்படி பாடுறவர் என்ன பண்ணுறார், கீர்த்தனைகள் பாடும்போதே அவர் சொல்கிறார், சங்கராச்சாரியார் தான் ஒரு உண்மையான ஆன்மீகவாதி, அவர் தான் ஒரு அவதாரம். ஆனால் இந்த சுவாமிகள் வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு சுவாதந்திரியமாக என்னென்னமோலாம் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டாக சுவாமியை கொஞ்சம் மட்டம் தட்டுற மாதிரி சொல்லி பாடுறார். பாடி முடித்த உடனே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி தான் தெரியுமே, பட்டுன்னு உடைச்சிருவார் அவர். அது சரி, நீ வந்து இந்த லௌகீகத்துக்காக கடை வச்சு பொட்டியில் பணத்தை நிரப்புறதுக்காக நீ பல விஷயங்கள்லாம் பண்ணுறியே, அதெல்லாம் என்ன ஆன்மீகமா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டவுடனே அவருக்கு மூஞ்சி அப்படியே சுருங்கி போய்டுது. சுருங்கி போய் ஒரு மாதிரி ரொம்ப சோகமாயிட்டு சுவாமி பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறார், ராமகிருஷ்ண புவா மட்டை. அப்போது அவருக்கு பக்கத்தில் இன்னொரு நல்ல ஒரு உண்மையான துறவி ஒருத்தர் தேஜஸ்வியாக உட்காந்துருக்கார். அவர் இந்த ராமகிருஷ்ண புவாவை பார்த்து சொல்கிறார், உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் சத்தாராவில் வந்து புராண கதைகள்லாம் சோமநாதேஸ்வரர் கோயிலில் உட்காந்து சொல்வேல், ரொம்ப அழகாக சொல்வீங்க, நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சவர் தான் நீங்கள், அதை நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல ஞானி தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதே நேரத்தில் உங்கள் குருவையும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்காம் யாகோத்கர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குரு அவ்வளோ பிரமாதமான சாது, அவர் ரொம்ப ஹம்பிளாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து எப்போவுமே ரொம்ப சாத்வீகமாக ஹம்பிளாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட உயர்ந்த குரு உங்களுக்கு, அவரையும் எனக்கு தெரியும், நான் அவரை சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கேட்குறார் அவர், நீங்கள் வந்து புராண கதைகள்லாம் ரொம்ப பிரமாதமாக சொல்லுவேன், ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வந்து இந்த தத்தாத்திரேயரோட அவதாரி, அதாவது பரபிரம்மத்துடைய முழு உருவமான தத்தாத்திரேயருடைய அவதாரியாக இந்த சுவாமி சமர்த்தர் அவதாரம் எடுத்திருக்கும்போது அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான்கு விதமான வேதங்களை படித்தும் ஆறு விதமான சாஸ்திரங்களை படித்தும் தபஸ் பண்ணி கூட நம்மளால் கனவுல கூட அவரை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. அப்படிப்பட்ட பெரிய மகா பெரிய அவதாரம் இவர். அவரை பற்றி நீங்கள் இந்த மாதிரி அவர் முன்னாலேயே ஒரு அகம்பாவத்தோடு இந்த மாதிரி பேசுகிறது சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்டுட்டு அது மாதிரி பேசினா நமக்கு பிரம்ம ஞானம்ங்கிறது எங்கே கிடைக்கும், நம்ம பிரம்ம ஞானத்தில் எப்படி நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாத்வீகமாக அவர்கிட்ட எடுத்து உரைக்கிறார். அது இடித்தும் உரைக்கலாம், எடுத்தும் உரைக்கலாம். இந்த மாதிரி அகம்பாவம் உள்ளவா வந்து தப்பு பண்ணும்போது இந்த மாதிரி சுவாமி முன்னால் பேசுகிறது மகா பெரிய பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப சாத்வீகமாக அவருக்கு எடுத்து உரைக்கும்போது அந்த ராமகிருஷ்ண புவா மாட்டைக்கு அது வரைக்கும் கொஞ்சம் தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி வந்தவர் இந்த சுவாமியுடைய சுவாதந்திரியமான மனோநிலையை தவறாக புரிஞ்சுட்டு அவரை கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி இவர் பண்ணினது. இதை எடுத்து சொன்னவுடனே அவர் நெத்தி பொட்டில் அரைஞ்ச மாதிரி ஆயிடுது. உடனே ராமகிருஷ்ண புவா அதை புரிஞ்சுட்டு தன்னுடைய தவறை புரிஞ்சுட்டு திரும்ப திரும்ப நமஸ்காரம் பண்ணுறார் சுவாமிகிட்ட. சுவாமியை என்னை மன்னிச்சிருங்கோ, சுவாமி என்னை மன்னிச்சிருங்கோ, சுவாமி என்னை மன்னிச்சிருங்கோன்னு திரும்ப திரும்ப நமஸ்காரம் பண்ணுறார். சுவாமி சமர்த்தர் எதுக்கு வெயிட் பண்ணுவார்? குழந்தைகள் தவற உணர்ந்துட்டா உடனே மெழுக உருகிடுவார் இல்லையா? அவர் உடனே அவரை மன்னித்து, சரி பரவாயில்ல, இனிமேயாவது விஷயங்களை புரிஞ்சுட்டு நல்லபடியாயிரு அப்படின்னு சொல்கிறார். அவர் உடனே அங்கேயே இருந்து இரண்டு வாரங்கள் கிட்டத்தட்ட அவருக்கு சேவைகள் பண்ணுறது, கீர்த்தனைகள் பாடுறது, சேவைகள் பண்ணுறது, கீர்த்தனைகள் பாடுறது, இப்படியாக அவருடைய நாட்களை கழித்து கொண்டு சுவாமியுடைய சங்கத்தில் இருக்கார். அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுறார், ஒருத்தரும் பாகவத சப்தாகம் பண்ணுறார். பாகவத சப்தாகம் பண்ணும்போது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு டெய்லி ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிகிற வரைக்கும் இருந்து ஃபுல்லாக கேட்குறாரு. அந்த மாதிரி சுவாமி எந்த ஒரு புராண கதையும் முழுசாக வந்து உட்காந்துட்டு கேட்டதே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுவாமிக்கு வந்து இவர்கிட்ட இருக்கக்கூடிய சில கலைகள், அறிவுகள், அவருக்கு இருக்கக்கூடிய சில சக்திகள் அதெல்லாம் வந்து அவர் பாராட்டி அதுக்கு அனுகிரகம் பண்ணுற மாதிரி அவர் இருக்கார், கூடவே இருக்கார். அந்த மாதிரி அவர் இருக்கார். ஏன்னா சுவாமிகிட்ட போய் யாராவது ஒரு பெரிய ஞானி வந்திருக்கார், இல்லை ஒரு பெரிய உப் உபன்யாசகன் வந்திருக்கார் அப்படின்லாம் சொன்னால், டேய் எவன்டா அது உபன்யாசம், அவன் வந்தான்னா அவனுடைய பொறுமையெல்லாம் துண்டு துண்டாக உடச்சி வச்சிருவான் அப்படின்னு வரவர். ஏன்னா அந்த அளவுக்கு வரவங்க எல்லாம் சொல்கிற கதைகள்லாம் அந்த மாதிரி இருக்கும், அவங்களுடைய அறிவு அவ்வளோ பற்றாதமாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இவருடைய விஷயத்தில் அப்படி இல்லாமல் சுவாமியே வந்து ஃபுல்லாக உட்காந்து கதைகள்லாம் கேட்குறாரு. அப்படி கேட்டுட்டு இருக்கிற ஒரு காலத்தில் என்ன பண்ணுறார் இவர், திரும்ப ராமகிருஷ்ண புவா வந்து ஒரு பெரிய மேடையெல்லாம் அமைச்சு சுவாமிக்கு அது மேலே ஒரு நல்ல ஆசனங்கள் அமர்த்தி அவரை உட்காத்தி வச்சுட்டு கீர்த்தனைகள் பாடிட்டு இருக்கார். அந்த கீர்த்தனைகள் பாடும்போது என்ன பண்ணுறார், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ராமகிருஷ்ண புவா என்ன பண்ணுறார், எந்த பாதங்கள் நம்மளை இந்த சம்சார சாகரத்துலேருந்து அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லி பா அர்த்தத்தோட ஒரு பாட்டு பாடுறார். பாடும்போது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அங்கே உட்காந்துருக்கார், காலை மடிச்சுன்னு உட்காந்துருக்கார். அப்போ அவர் அந்த கரெக்டாக அந்த வார்த்தை வரும்போது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் என்ன பண்ணுறார், தன்னுடைய வலது காலை கீழே எடுத்து வைக்கிறார். அந்த வலது காலை கீழே எடுத்து வச்சது தான் உடனே என்ன நடக்கிறதுன்னு கேட்டால், எப்படி இந்த பசுமாடு வந்த உடனே நம்ம பால் கறந்துட்டு கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டோம்னா கண்ணுக்குட்டி ஓடி போய் அதோட மடியில் இதுவாகுமோ, அதே மாதிரி வாத்சல்யத்தோட நம்ம ராமகிருஷ்ண புவா மட்டை வந்து ஓடி போய் அவருடைய பாதங்களை பிடிச்சின்னு, அந்த வலது காலில் கீழே இறக்கி வச்சிருக்கார் இல்லையா, அந்த பாதங்களை பிடிச்சிட்டு அந்த புனித பாதங்கள் இதுதான், இந்த புனித பாதங்கள் இதுதான் சொல்லி கண்ணீர் வடித்து கதறார். அதாவது இந்த ஆன்மீக உணர்ச்சிகளில் நம்ம பாபாவுடைய சச்சரித்தில் கூட படிச்சிருக்கோம், யாருக்கு இந்த விஷயங்களை கேட்கும் போதும் பார்க்கும் போதும் கண்களில் ஆட்டோமேட்டிக்காக நீர் சொரியணும். ஆனந்த பாஷ்பம்னு பேர் இதுக்கு பேர். நம்ம ஒரு விஷயத்தை நல்ல ஒரு சத் விஷயத்தை தெரிஞ்சின்றதுக்கப்புறம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அகம்பாவம் ஹீனமாகி உருகி அப்படியே கண்ணிலேருந்து தண்ணி வரணும். அந்த மாதிரி அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் கண்ணிலேருந்து தண்ணியாக வடியுது. அந்த மாதிரி அவர் சுவாமியுடைய பாதத்தை பிடிச்சின்னு கதறும்போது சுவாமி உடனே யதார்த்தமாக தன்னுடைய இடது கால் பாதத்தையும் கீழே இறக்கி வைக்கிறார். அவர் இடது காலையும் கீழே இறக்கி வச்ச உடனே உடனே அங்கேருந்து பாலப்பா ஓடி வந்து அந்த இடது காலையும் பற்றிண்டு ரெண்டு பேரும் ரெண்டு பாதங்களையும் பற்றிண்டு சுவாமிகிட்ட சரணாகதி பண்ணும்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே கண்ணில் தண்ணி எல்லாரும் சொரியறது. அதாவது பரபிரம்ம ஸ்வரூபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதோடு இல்லாமல் அவர் மேலே கீர்த்தனைகள் பாடி தன்னுடைய தவறை மாற்றிக்கொண்டு தன்னுடைய எண்ணங்களெல்லாம் மாற்றிக்கொண்டு பரபிரம்ம ஸ்வரூபத்தை அறிந்து கொண்ட அந்த ஒரு காட்சி வந்து நம்ம இப்போவும் கற்பனை பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு விதமான உணர்ச்சிகள் ஏற்படணும். சாத்வீக உணர்ச்சிகள் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அந்த சாத்வீக உணர்ச்சிகள் எப்போ வெளிப்படும்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த இப்போ அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜோடைய லீலாமிரதத்தை நம்ம பேசுகிறோம். அது Gopuram Tv மூலமாக நம்ம எல்லாருக்கும் வீட்டுக்கே வந்து சேர்றது, நம்மளுடைய மொபைல்லையே பார்க்க முடியறது. ஆனால் அது ஏதோ ஒரு கடமையாக வச்சுட்டு எப்பயோ ஒரு எல்லாம் நம்ம யூடியூப்லலாம் இப்போ நிறைய விஷயங்கள்லாம் பார்க்குற மாதிரி, அந்த வாட்ஸ்அப்லாம் பார்க்குற மாதிரி இதை பார்த்துட்டு அப்படியே சரி நம்ம இதை இன்றைக்கி பார்த்தாச்சு அப்படின்னு போயிட்டோம்னாக்க அதில் எந்த விதமான பெரிய உணர்ச்சிகளும் நமக்கு இருக்காது. அதே இதே எபிசோடை நீங்கள் எடுத்துங்கோ, பரீட்சார்த்தமாக ஒரு நிம்மதியான சூழ்நிலையில் அமைதியாக உட்காந்துட்டு, முடிந்தால் காதில் அந்த இயர்ஃபோன் வச்சுட்டு ஒரு மத்தியான வேலையிலையோ ராத்திரி வேலையிலையோ தனியாக உங்கள் ரூமில் உட்காந்துட்டு நீங்கள் இந்த எபிசோடை கேளுங்க. அப்போ உங்கள் உங்களுடைய உணர்ச்சிகள் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். இதுதான் சாத்வீக உணர்ச்சி. அதே மாதிரி நம்ம இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் மாதிரி இருக்கக்கூடிய மகான்களுடைய சரிதாமிர்தத்தை பற்றி கேட்கும்போது, இந்த மாதிரி ஏகாந்தமான நிலைமையில கேட்கும்போது, கீர்த்தனைகள் கேட்கும்போது தான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சாத்வீக உணர்ச்சிகள் வெளியில் வந்து நம்மளை உருக்கி அப்படியே கரைய வைக்கும். அதுதான் அந்த பக்தியில் கரைந்து திளைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனுபவங்கள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இது மாதிரி விஷயங்களை, சத் விஷயங்களை நம்ம ஏகாந்தமாக உட்காந்து கேட்கணும். அந்த கேட்குற விஷயத்தையும் பகவான் சத்ய சாய்பாபா, ஷிரடி சாய்பாபாலாம் சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்ம தியானம் பண்ணணும். ஷிரடி சாய்பாபாவுடைய பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போதாவது அத்தியாயத்தில் என்ன பண்ணுறார்? இந்த கேள்விப்பட்ட விஷயங்களை நீ உட்காந்து தியானம் பண்ணும்போது அந்த தியானம்தான் உன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி உனக்கு ஆன்மீகத்தில் மேல்நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த தியானம்ங்கிறது வேறு ஏதோ இல்லை, கேட்கக்கூடிய எந்த சத் விஷயமாக இருந்தாலும் அதை பற்றி மேலே மேலே நம்ம தியானம் பண்ணும்போது, அதை பற்றி நம்ம மேலே மேலே சிந்திக்கும்போது நமக்குள் மாற்றங்கள் நிகழ்ந்து நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப பிரமாதமாக வரும். அதனால் இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நீங்கள் எல்லோரும் இது மாதிரி கேட்டு பாருங்க. உங்கள் கண்ணிலேருந்து தண்ணி வருதா இல்லையாங்கிறத நீங்கள் கவனிக்கலாம். இதை நம்ம அடுத்த எபிசோட்லேயும் தொடரலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.